அன்மணி நாயகம் செல்லலா வாரிய செல்லும் அவர்களே அவருடைய முந்தைய காலத்தை நினைவுபடுத்தி நீங்கள் இப்படி இருந்தீர்கள் நாங்கள் உங்களை இப்படி ஆக்கினோம் நீங்கள் இப்படி இருந்தீர்கள் நாங்கள் உங்களை இப்படி ஆக்கினோம் என்பதாக ஒரு மூன்று விஷயங்களை அல்லாஹ் சொல்லிவிட்டோம் கடைசியாக அல்லாஹ் சொல்வான் எனவே நீங்கள் ஏழையாக இருந்தீர்கள் நாங்கள் உங்களை பணக்காரராக ஆக்கினோம் ஆகவே உங்கள் வீட்டில் யாசகர் வந்து நின்றால் அவரை நீங்கள் அவரை நீங்கள் விரட்டாதீர்கள் அதற்கடுத்து இரண்டு நியமத்துகளை அல்லாத குறிப்பிட்டு சொல்கிறார் நீங்கள் விஷயங்கள் அறியாத தெரியாத நபராக இருந்தீர்கள் நாங்கள் உங்களுக்கு விஷயங்கள் யாவற்றையும் அறிய வைத்தோம் தெரிய வைத்தோம் எனவே ரப்பொழிய நியமத்தை கொண்டு நீங்கள் மக்களுக்கு எடுத்துச் சொல்லுங்கள் அப்படின்னு இந்த வசனம் பேச அல்லாஹ் ரப்பல்லாலமீன் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார் உலகத்தில் ஒரு மனிதன் அல்லாஹ் தனக்கு வழங்கப்பட்ட நியமத்துகளை கொண்டு தற்பெருமை கொள்ளக்கூடாதே தவிர தந்திருக்கிறார் தந்திருக்கிறான் நன்றி செலுத்தணும் என்று பெருமிதம் அடையலாம் அதை மக்களுக்கு எடுத்தும் சொல்லலாம் சாபாக்கள் தங்களுடைய ஞாபகத்துகளிலேயே மிக பிரதானமான ஞாபகத்தாக கருதக்கூடிய ஈமானவர்கள் அடிக்கடி எடுத்து சொல்லியிருக்கிறார்கள் அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொண்டு உபகாரம் செய்தான் அல்லாஹ் எங்களுக்கு ஈமானை கொண்டு எங்களை கண்ணியப்படுத்தினான் என்று பல இடங்களில் அவர்கள் சொல்லியிருக்கிறார் அது தற்பெருமை அல்ல ஆமா ஈமானு பார்த்துட்டு பெருசா பெருமை அடிக்கிறாங்க செய்யணும் என்று நாம் அப்படி நினைப்பதற்கு அந்த இடத்திலே தோதுவான ஒரு விஷயம் அல்ல ஒரு முகந்தசருடைய சாமியை கைப்பற்றி வெற்றி வாகி சாமியை கைப்பற்றி செல்வார்கள் அப்ப அங்க இருக்கக்கூடிய அபு எங்க அந்த வைத்தூர் முகந்தசருடைய பகுதியில் இருக்கக்கூடிய அபு பைதா நீங்கள் கொஞ்சம் டிப்டாப்பாக வந்திருக்கலாம் ஒரு நாற்பது பகுதியை கைப்பற்ற கிறிஸ்தவ மக்களிடத்திலிருந்து சாமியை கைப்பற்றி வருகிறீர்கள் அப்போ நீங்கள் கொஞ்சம் டிப்டாப்பாக ஆணையடிந்து கொஞ்சம் நல்ல கௌரவமான ஒரு வாகனத்தில் வரலாம் அந்த நேரத்தில் அவங்களுக்கு ஒரு வாகனம் தான் கூட அடிமை வேலை இருந்தாங்க அந்த அடிமை இடத்துல சொன்னாங்க நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாகனத்தில் அவர் போக முடியாது ரெண்டு பேரும் கீழே இறங்கி நடந்தாலும் வாகனம் வைத்திருப்பதற்கு அர்த்தம் இருக்காது அதுவே கொஞ்ச நேரம் நான் அமர்த்து வருவேன் வாகனத்தை நீ அந்த வாகனத்துக்கு நான் கையை பிடித்து வருவேன் பிறகு கொஞ்ச நேரம் நீ அமர வேண்டும் நான் அதை பிடித்து வருவேன் சொல் ஆ நீங்க எந்த வால்டு கவுன்சில் அப்படின்னு சொல்லுவாரு நான் நடந்து வர நீ வண்டி ரவா கொஞ்ச தூரம் நான் நடந்து வரலாம் அதுக்கப்புறம் நான் வந்து இதை பண்ணிவிட்டு எங்கேயும் இப்ப நான் வந்து வார்டு கவுன்சில் அப்டின்னு சொல்றேன் அவங்க வந்து ஜனாதிபதி ஜனாதிபதி யாருந்து அமரவண்ட தாமர் இருந்தாலும் கூட தருடைய அருமை அடக்குதுன்னு சொல்றாங்க கொஞ்ச நேரம் நீ அதில் ஏறி உட்கார்ந்து வானால் கடிவாளத்தை பிடித்து வருகிறேன் அப்படி அவங்க டீல் போட்டு வைத்திரு முகத்தை செய்திருக்கிற போது அவனை அவனையப்படி அடிமை மேலே அமர்ந்திருக்கிறான் ஜனாதிபதி கீழே நடந்து வருகிறார் அபுபைதாரை பார்த்து காண முடியலை என்ன வீல் வீணினார்களே இவங்கெல்லாம் வந்து உங்களை வந்து மிகப்பெரிய வீரர் அஞ்சாத நெஞ்ச சத்தா அப்படின்னு உங்களை பார்க்கறதுக்கு காத்திருக்கிறாங்க நீங்க இப்படி ரொம்ப எளிமையாற்றி கீழே நடந்து வருங்க எனக்கு ரொம்ப சிக்கலமாக இருக்குது நீ கொஞ்சம் டிப்டாப்பா கிட்டவருக்கே தவிர்த்துக்கலாம் அப்போ சன்னாகும் மருந்து இல்லாமல் அபோவே இல்லை நாம் எல்லாம் எப்படி இருந்தோம் தெரியுமா அந்த காலத்தில் குப்பரை கொண்டு ஒரு கூட்டமாக இருந்தோம் எதை கொண்டு இந்த கொடுத்தான் எதில் அதில் தேடாமல் வேறு ஏதேனும் ஒன்றிலே நீங்கள் கண்ணியத்தை தேடினால் அல்ல உங்களை இழிவுபடுத்திடுவார் சொல்லி நபி அதிருத்த மருந்து சொன்னார் இதற்காக இந்த வரலாற்றை நான் சும்மா லேசான ஒரு குறிப்பாக குறிப்பிடுகிறேன் சொன்னால் நம்முடைய பெருமை என்பது நம்முடைய சந்தோஷம் என்பது ஈமானை கொண்டிருக்க வேண்டும் சாம்பாக்கில் அப்படி இருந்தார்கள் அப்படி இது வேறு இது பெருமிதம் பெருமை என்பது கூட வேற அல்ல நமக்கு தந்திருக்கூடிய எந்த விஷயங்களை கொண்டு பெருமை கொள்ளக்கூடாது ஏன் அப்படின்னா நியமத்துகளை பார்த்து பொறாமைப்படுபவர் துனியாவில் அறியவும் ஹசது பொறாமைன்னு இருக்கு இந்த பொறாமை வந்து பல பல பேருடைய வாழ்க்கையை வச்சிருக்கு பல பேர் வந்து தவறான பாதையில் அழைத்து சென்று இருக்கு அதனால் லட்சாசில் இப்படி சொல்லுவாங்க உங்களுடைய தேவைகள் பூர்த்தி ஆகுவதற்கு நீங்கள் கொஞ்சம் அந்த விஷயத்தை மறைத்து வைக்கீங்க உங்கள்கிட்ட ஒரு காரியம் உங்களுக்கு ஒரு காரியம் நடந்துட்டு அந்த காரியம் ஃபுல் சக்சஸ் ஆக ஆகும் வெற்றிகரமாக சொன்னால் அது நடந்துகிட்டு இருக்கும் போதே நாலு பேருக்கு பெருமையாக சொல்லிட்டு இருக்காங்க நாம வீடு கட்டுறோம் செட் ஆகலாம் அப்படி இப்படின்னு சொல்லி நம்ம வீடு கட்சிக்கு நடந்துகிட்டு இருக்கும் போதே நாலு பேருக்கு சொன்னோம்டா அவருக்கு ஒரு அசதி ஏற்படும் மனிதன் தானே யாரும் பலக்கு கிடையாது துணியாவில் மனிதன் தான் ஒரு மனிதர் மனிதர் போய் தன்னுடைய அந்த எந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்லும்படி நமக்கு சொல்லியிருக்கிறானோ அதாவது ஈமான் இஸ்லாமோ நல்ல குணங்கள் இதை நாம சொல்லலாம் எந்த நியமத்தில் அல்லாஹ் துணிவியத்தால் உலக ரீதியால் அடிப்படையில் நமக்கு வழங்கியிருக்கிறானோ அதை ஒன்று நமக்கு மட்டுமே வந்து எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு சொத்து அல்ல வசதி என்பது சந்தோஷம் என்பது ஆரோக்கியம் என்பது இன்னைக்கு நாம எப்படி இருப்போம் நாளைக்கு அவர்களுக்கு அல்லாஹ் தரும் அப்படி இருக்கும்போது நாம அதை வந்து வெளிப்படுத்தி பார்த்தீங்கல்ல நம்முடைய வீடு கடல் மாதிரி நம்முடைய சொத்துவத்தில் இப்படி சொல்வது என்பது அது நம்முடைய நியமத்தை நாமே அளிப்பதற்கு அது ஏனென்றால் அவர் வந்து பொறாமை கொள்வார் அந்த பொறாமையின் காரணமாக நம்முடைய தேவைகள் நம்முடைய விஷயங்கள் தலைவிட்டு போகும் உதாரணமாக நம்ம வந்து பெண்ணு பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அல்லது வேற ஏதேனும் ஒரு கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு செஞ்சிருக்குன்னு சொன்னால் நம்ம வந்து அது யார் இடத்துல சொல்லணும் பெரிய ஆண்கள் இடத்துல துவா இந்த மாதிரி கடை பார்த்துட்டு இருக்கிற அது அவையிறதுக்கு துவா செய்யும் பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் நல்ல சுவாதிகமான பெண் அவை இது வாசி அப்படின்னு சொன்னோம் ஆனால் நடந்து கொண்டு போதே போது இப்போ வந்து நாலு பேர் இடத்துல பஜார் இல்லை அங்கனா கண்ணு கண்ணு இதெல்லாம் வந்து ஹரீஸ்வருடைய விளக்கத்தை நான் சொல்கிறேன் பயானுடைய டயத்தை ஓட்டுறதுக்காக சொல்கிறேன் ஹரீஸ்வர விளக்கம் வந்து அதாவது நமக்கான ஒரு கேமத்தை நடந்து கொண்டிருக்கும் போதே அதை நாலு பேர் இடத்துல சொன்னால் அவர் பொறாமை கொள்வார் அதன் காரணமாக காரியம் தனி விட்டு போகும் நபி அவர்கள் சொல்வாங்க இஸ்தீனு நீங்கள் அந்த அலா அலாஹி உங்களுடைய தேவைகள் பரிபூர்த்தம் ஆவதற்கு கில் கிட் மக்களிடத்தில் அதை சொல்லாமல் மறைப்பதைக் கொண்டு ஒரு பக்கம் அல்லா நியமத்தை வெளிப்படுத்தி சொல்லுங்கள் சொன்னோம் இந்த பக்கம் நர்ஜாலஜாவை மறைப்பதை கொண்டு அந்த இடத்தில் உதவி தேடுங்கன்னு சொல்கிறாங்க ரெண்டை எப்படி வழங்கணும் எந்த நியமத்தை மக்கள் மத்தியில் வெளிப்படுத்த வேண்டுமோ அதை வெளிப்படுத்த வேண்டும் அதே போல உலக ரீதியான நியமத்துகளை அந்த ஞாபகத்து பூர்த்தியான பிறகு நமக்கு கிடைத்த முடித்த பிறகு ஒரு இடத்துக்காக வந்து வெளிப்படுத்தலாம் அது கூட பெருமையின் அடையாளமாக அல்லாமல் அந்த எனக்கு உபகாரம் செஞ்சிருக்கிறான் நான் ஒரு காலத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் எனக்கு நான் பேருக்கு நான் கொடுக்குற மாதிரி இருக்கிறேன் இப்படி சொல்லணும் அந்த காரண தூக்கி விட்டுக்கிட்டோம் அந்த மொழியில் அந்த வேறும் என்னுடைய முயற்சி என்னுடைய உழைப்பு என்னுடைய சம்பாத்தியம் என்கிற அந்த வார்த்தை இல்லாமல் அல்லாஹ் எனக்கு உபகாரம் செஞ்சிருக்கிறான் அப்படின்னு சொல்லணும் எதற்காக நான் சொல்கிறேன் ஒரு விஷயத்தை நாம ஒரு நியமத்தை நாம மக்களிடத்தில் சொன்னால் பொறாமைப்படத்தக்க ஒரு நியமத்தாக இருக்கலாம் ஒரே ஒரு சின்ன நிகழ்வு குரான் ஷெரீஃபில் அல்லாஹ் தஆலா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தன்னுடைய சிறுபிராயத்தில் கனவு ஒன்று கண்டார் அது நமக்கு தெரியும் கனவு ஒன்று அவர்கள் கண்டார் என்ன கனவு அப்படின்னா பதினோரு நட்சத்திரங்களும் சூரியனும் சந்திரனும் தனக்கு சுஜூது செய்வது போல தனக்கு சிரம் பணிவது போல கனவு கண்டார் வயசு என்ன வயசு ரொம்ப சின்ன வயசு

அந்த நேரத்தில் இவருடன் பிறந்த அந்த பதினோரு சகோதரர்களும் நானும் என் மனைவியும் அவருக்கு கீழே அதாவது அவருடைய அந்த கீழ் இருப்போம் என்பதை அந்த அது கனவை மூலமாக விளக்கி ஆனால் இதை இப்போ கூட பிறந்த பதினோரு பேர் இடத்துல சொன்னா எப்படி இருக்கோம் அவங்களுக்கு மத்தியில ஏதாவது ஒரு ஹசது இல்லையா இப்போதான் இந்த வயசுலேயே உனக்கு இவ்வளவு பெரிய விஷயமானு சொல்லி நினைப்பா அதனால மகனை கூப்பிட்டு சொன்னாங்க வாப்பா கனவு இப்பொழுது நீ உடைய சகோதரத்தில் சொல்லாது அப்ப மறைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லா அவருடைய சொல்லுதான் சொல்றாங்களோ குரான் சொல்லி சொல்லுவாரு கையாக்க அல்லா இசுவத்திக்கு அவருடைய கனவை நீ இப்பொழுது சகோதரத்தில் சொல்லாது ஏன் அப்படின்னா வந்து அவர்கள் பொறாமை கொள்ளக்கூடும் அவர்கள் ஏதாவது தீய சூழ்ச்சிகள் செய்யக்கூடும் என்பதாக தந்தை சொன்னார் பிறகு அந்த கனவு படித்து விசுவ தேசத்தினுடைய ராஜாவாக மன்னனாக யூசுப் அலி இஸ்லாம் ஆன போது தந்தையும் தாயும் சோதர்களும் போகும் பொழுது அப்பதான் சொன்னாங்க தந்திருக்கொடி ஞாபத்துகளில் எது வந்து சந்தோஷமனையத்தக்க நியமத்தோ ஈமான் இஸ்லாம் போன்றவைகள் அவைகளை நாம சந்தோஷத்திற்கு அடையாளமாக எடுத்துச் சொல்லலாம் எது நமக்கு வந்து அந்த தந்திருக்கொடி ஞாபத்துகளில் பெறதால் போலாம் பிறதால்

கூடாது நல்லா அவளைய தகுதியில் இருந்தால் நம்ம நடத்த முடிக்க முடியாது ஆனால் நம்ம சங்கத்தில் ஆளுச்சரவங்க வெளிநகத்தில் பல்வேறு விஷயங்கள் நமக்கு தடையாத அமைதான் அதில் ஒன்று கல்வி ஸ்டீன் சொல்லுவாங்க ரீசல் வந்துருக்குது பொறாமைன்னு சொல்லுவாங்க ரீசல் வந்துருக்குது அப்ப இதிலிருந்து கவர்க்க வரல நம்ம பயிற்சிகள் அவ்வளோ நாம் அதையே நம்பி ஒன்றும் நம்முடைய மூமெண்ட் இல்லை அவன் பொறாமை பட்டுருக்கா அப்படிதான் நம்ம இதானோம் அப்படி நம்ம வந்து தொயிந்து போகலை நல்லா அதை நடக்கும் வெளிரங்கத்தில் நம்முடைய மன திருப்தி மற்றும் ஒரு முயற்சி என்கிற அடிப்படையில் நாம நம்முடைய காரியம் நடந்து கொண்டிருக்கிற போது நாலு பேர் சொல்லி அது நடக்க விடாமல் ஆகிவிடக்கூடாது அல்லாத நமக்கு பரிபூர்ணமான ஞாபகங்களை தந்து அந்த ஞாபகங்கள் வழியாக பிறருக்கு நாம அதில் இருந்து ஒரு உதவி செய்யக்கூடிய அல்லாவுக்கு நன்றி செலுத்தக்கூடிய நல்லடியாக அல்லாஹ் அல்லாஹ் ஆமீன் ஆமீன் அலைக்கும்